Coimbatore மாவட்டத்தோட காவல் தெய்வமான கோனியம்மன் கோவில் தேர் திருவிழாவோட காட்சிகளை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது எல்லாமே காலையில நடந்த காட்சிகள். இந்த கோவில் வந்து பதிமூணாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயிலுங்க. இது வந்து மாசி மாசம், ஒவ்வொரு வருஷம் மாசி மாசம் வந்து இந்த தேர் திருவிழா நடக்கும். ஆரம்பத்துல கொடியேற்றம் நடக்கும். அதை தொடர்ந்து அக்னிச்சாட்டு, பெண்கள் கொடிமரத்துக்கு நீர் ஊற்றுறது, அதுக்கப்புறம் திருவிழா நாட்கள்ல வந்து அம்மன் புலி வாகனம், கிளி வாகனம், சிம்ம வாகனம், அன்ன வாகனம், காமதேனு வாகனம், வெள்ளை யானை வாகனம், இப்படி எல்லாத்துலயுமே வந்து திருவீதி உலா வருவாருங்க. இன்னைக்கு அதாவது பிப்ரவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து தேரோட்டம் வந்து நடக்குது. இது மத்தியானம் ரெண்டு அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. இந்த தேரோட்ட பாதை வந்து ராஜ வீதியில ஆரம்பிச்சு ஒப்பணக்கார வீதி வழியா வந்து வைசியாள் வீதியை வந்து கடைசியா கருப்பண்ண கவுண்டர் வீதி வந்து தேர்முட்டியில முடியுங்க. ஆஹ் இன்னைக்கு நீங்க அந்த காட்சிகளை தான் பார்க்க போறீங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த தெருக்கள்ல இருப்பாங்க. ஏற்கனவே அந்த தெருக்கள் எல்லாமே ரொம்பவே கூட்டமா இருக்கும். எக்கச்சக்க கடைகள் வேற இன்னைக்கு இருக்கு. ஒரு பெண் பக்தர் ஒரு சின்ன தேருக்கு முன்னாடி இருந்து வேண்டிட்டு இருக்காங்க. நிறைய கடைகள் இருக்கு, நிறைய கூட்டம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த தேருக்கு நிறைய பேர் உப்பு வீசிக்கிட்டே இருக்காங்க. ரொம்பவே ஒரு வைப்ரேட்டிங்கான ஒரு பக்தி நிறைஞ்ச இடமா இருக்குதுங்க. Wandering Villager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு கோனியம்மன் தேர் திருவிழா நிகழ்ச்சிகளை பாக்குறோம். ரெண்டரை மணிக்கு ஆரம்பிச்ச தேரு ஆறு மணி ஆச்சுங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் சுத்தி இருக்கோம். மூன்றரை மணி நேரம் ஆயிருக்கு. அந்த தேரை சுத்தி இருந்தவங்க தலையில பூரா உப்பு தான் விழுந்திருக்கும். ஆஹ் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆஹ் நீங்க ஒவ்வொன்னா பாருங்க. இந்த வீடியோல இனிமே காணொலிகள் மட்டும் இருக்கும். ஆஹ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய வீடியோவா கூட இருக்கலாம். ஸ்கிப் பண்ணாம முடிஞ்சா பாருங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
Koniambigai திருவடிகள் போற்றி போற்றி. பூத்தவளே புகழும் தமிழாம் திருவென்று வண்ணம் மாத்தவளே பின்கறந்தவளே கரைகள் தருத்து முற்றுவளே என்றும் ஓரோ முகந்தற்கு இணையவளே காத்தவளே உன்னையன்றி நான் தென்னை மரம் போட்டுக்கொள்ளுங்க. உங்க தென்னை மரம் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுக்கொள்ளுங்க. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. அப்படியே கட்டுங்க.
ஒரு மூன்றரை மணி நேரத்துல தேர் வந்து தேர் முட்டி, ராஜவீதியில் இருக்கிற தேர் முட்டிக்கு வந்துருச்சுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் எக்கச்சக்க நேரமாகுமாமா, இதுவே சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. இதுதான் என்னோட முதல் தேர் அனுபவம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.